மேஷம் ராசிபலன். நீங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் சமிக்ஞைகளை விட்டுவிடுகிறீர்கள். ஆனால் இன்று நீங்கள் பெறும் பலவிதமான சமிக்ஞைகளால் மிகவும் குழம்பி போயுள்ளீர்கள். ஒருதலையான காதல் மிகவும் காயப்படுத்துகிறது. சில தவறான புரிதல்களை மாற்றியமைக்க இந்த நேரத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள். சில சாதகமான கிரக மாற்றங்கள் நிகழ்கின்றன. ஆதலால் இப்போது நீங்கள் சிலவற்றை புதிதாக தொடங்க இது ஒரு நல்ல தருணம் ஆகும். அவசர கோலத்தில் முடிவுகளை எடுப்பதைத் தவிருங்கள். அதிலும் குறிப்பாக நிதி சம்பந்தமானவைகளில் இதை நிச்சயம் கடைபிடிக்க வேண்டும். ரிஷபம் ராசிபலன். இன்று உங்களது மனதில் நிறைய விஷயங்கள் நிறைந்துள்ளன. நிறைய விஷயங்களில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக உங்களது கவனம் உடனடியாக தேவைப்படும் விஷயங்களில் உங்கள் ஆற்றலை மையப்படுத்த தெரிவு செய்யுங்கள். இன்று உங்களது குறும்புத்தனமான செயல்களிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. ஆகவே இன்று ஏதாவது ஒன்றை சற்று வேகமாக எடுக்க நீங்கள் ஆசைப்பட்டாலும் கூட அதை செய்ய வேண்டாம். அனைத்தும் உங்களுக்கு செலவு வைத்துவிடும். அவசரகதியில் வார்த்தைகளை கொட்டித் தீர்ப்பதையும் மனக்கிளர்ச்சியால் எடுக்கும் முடிவுகளையும் தவிருங்கள். மிதுனம் ராசிபலன். பலவிதமான பணிகள் உங்களது அர்ப்பணிப்புகளை தடுத்து நிறுத்துகின்றன. அவற்றிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டிய நேரம் இதுவாகும். சிறிது நேரம் தியானம் செய்து உங்கள் உண்மையான தேவையை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பொருளாதார நிலை குறித்து அதிகம் கவலைப்படாதீர்கள். இருந்தாலும் பொருளாதார நிலை குறித்து கொஞ்சம் கவனமாக இருங்கள். நல்ல நேரம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் முகத்தில் புன்னகையை வரவழைக்கும் விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். மற்ற விஷயங்களை தவிர்த்து விடுங்கள். உங்களது நல்ல மற்றும் கெட்ட சந்தர்ப்பங்களில் உங்களுடன் இருப்பவர்களிடம் மென்மையாக நடந்து கொள்ளுங்கள். கடகம் ராசிபலன். இன்று பொய்யான ஆடம்பரத்திற்கு ஆசைப்பட்டு குழப்பத்தில் ஆழ்ந்து விடாதீர்கள். நண்பர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் உங்களை ஏமாற்றலாம். ஆகையால் கவனமாக இருங்கள். சமூக வலைத்தளங்களில் அதிக நேரத்தை செலவிடுவது உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். எனவே அவற்றை ஆப்லைனில் வைத்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுங்கள். கூடுதலாக நம்பிக்கையான விஷயங்களில் குறிப்பிட்ட நபர்களை தேடாமல் உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நபர்களிடம் ரகசியங்களைச் சொன்னால் பாதுகாப்பாக இருக்குமா என்பதை கண்காணித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை நம்பிக்கை இன்மை ஏற்பட்டால் உங்கள் ரகசியங்களை உங்கள் ஆழ்மனதில் பூட்டி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ரகசியங்களை தவறானவர்களிடம் சொல்லிவிட வேண்டாம். சிம்மம் ராசிபலன். கடந்த சில நாட்களாக நீங்கள் சிரமப்படுவதால் ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாகும்.
உங்கள் பணி, அர்ப்பணிப்பு மற்றும் வேலை மற்றும் சமூகம் குறித்த அணுகுமுறை போற்றப்படுவது உண்மைதான் என்றாலும், உங்கள் பார்வையில் படாமல் இருக்கும் விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருக்கின்றன. உங்கள் குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுவது தற்போது மிகவும் முக்கியமானதாக உள்ளது. உங்கள் நெருங்கிய நண்பரை பாராட்டுங்கள். இது அவருடன் நீங்கள் நேர்மையான நட்பு இருக்கச் செய்கிறது. கன்னி ராசிபலன். மன அழுத்தமானது உங்களது உடல் நலத்தை மிகவும் பாதித்துள்ளது. உங்களுக்கு ஏற்பட்டுள்ள செரிமான பிரச்சினைகள் மோசமான உணவு பழக்கத்தினால் ஏற்பட்டதல்ல, மாறாக உங்களது மன அழுத்தத்தினால் ஏற்பட்டதாகும். உங்களுக்கு ஒரு கடினமான நேரத்தை அளிக்க விரும்பும் ஒரு சில நபர்கள் உள்ளனர். நீங்கள் கோவப்படுவதாக உணரும் போது சிறிது நேரத்திற்கு அந்த இடத்தை விட்டு அகன்று உங்கள் சொந்த நலனுக்காக வேறு ஏதாவது ஒன்றை நினைத்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்கள் மனதை ஆக்கிரமித்துள்ளன. உங்களது வாழ்க்கையிலிருந்து எதிர்மறை விஷயங்களை புறந்தள்ளுங்கள். நல்ல விஷயங்கள் உங்கள் வழியில் வந்து கொண்டிருக்கின்றன. துலாம் ராசிபலன். நீங்கள் மிகவும் நேசிக்கும் நபருக்கு ஒன்றை செய்வதாக உறுதி அளிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் அதை விரைவாகச் செய்ய முடியுமா என்று நினைக்கிறீர்கள். அதற்கான பதில் உங்களிடமே இருக்கிறது. ஆக்கப்பூர்வமான பணிகளை அட்டவணைப்படுத்திக் கொண்டு வேலை செய்யுங்கள். நீங்கள் ஓய்வாக இருக்கும் நேரத்தை குறையுங்கள். இது வேதனை நிறைந்த கடந்த கால நினைவுகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும். என்று நீங்கள் சோர்வாக காணப்படுவதற்கு அதிகளவிலான உழைப்பே காரணமாக இருக்கிறது. பணிகளுக்கான தகவல்களை கவனமாக தெரிந்து கொள்வது, பணிகளை தேவையான அளவிற்கு சிறப்பாகச் செய்வது போன்றவையே நீங்கள் அதிகளவு வேலை செய்ய தூண்டுகிறது. விருச்சிகம் ராசிபலன். உங்களது தனித்திறன்களை அப்படியே அமைதியாக வைத்திருக்க வேண்டாம். உங்களது படைப்பாற்றலை வெளிக்கொணர்ந்து அவற்றை உலகுக்கு காட்டுங்கள். உங்களது புத்தாக்க கருத்துக்களால் உங்களை நீங்களே ஆச்சரியப்படுத்தியிருக்கிறீர்கள். இது உங்களது பணியிலும் சமூக தொடர்பிலும் கூட சாதகமான நிலையினை ஏற்படுத்த முடியும். இன்று உங்களது லட்சியமும் உந்துதலும் உயர்ந்ததாக இருக்கும். அன்பினது சின்னஞ்சிறிய வெளிப்பாடுகளால் நீங்கள் அவர்களுக்கு எவ்வளவு முக்கியமானவர் என்பதை உங்களது உறவினர்களும் நண்பர்களும் தெரிவிப்பார்கள். தனுசு ராசிபலன். உங்கள் உள் மனம் கொதிகாக ஒன்றை தேடுகிறது. இது உங்கள் மனதில் உள்ளதா? இல்லை என்றால் மற்றவரின் மனதில் உள்ளவற்றை சரியான வழியில் தெரிவிப்பது புத்திசாலித்தனமாக இருக்கலாம். தவறான புரிதல்களை நீக்கி அனைவரும் ஒரே மாதிரியாக சிந்திக்க வேண்டும். மகரம் ராசிபலன். படைப்பாற்றல் என்று சிறப்பாகச் செயல்படுகிறது. இதை நீங்கள் இன்று அல்லது இந்த வாரத்திற்குள் சிறிது நேரம் செலவிட்டு அதை வெளிப்படுத்த வேண்டும். உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் தேவைப்படும் இடங்களை அடையாளம் கண்டு அவற்றை அடைய முயற்சி செய்யுங்கள். இன்று உங்கள் உடல் நலம் மற்றும் மன நலனில் கவனம் செலுத்துங்கள். இதற்காக மற்றவர்களிடம் உதவி கேட்க வெட்கப்பட வேண்டாம்.
இந்த நேரத்தில் உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களுடன் இருப்பார்கள் என்பதால் மகிழ்ச்சியாக இருங்கள். கும்பம் ராசிபலன். இன்று நீங்கள் கவனம் மற்றும் ஊக்கத்துடன் இருப்பீர்கள். சில கவனச்சிதறல்களால் உங்களது இலக்கை நோக்கி நீங்கள் கவனம் செலுத்தாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி அவ்வாறு நடக்காது. நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கிச் செல்ல தேவையான முன்னுரிமை கொடுக்க கற்றுக்கொள்வீர்கள். மேலும் அற்பமான விஷயங்களை ஒதுக்கி வைக்க வேண்டும். சரியான பாதையில் செல்லுங்கள். மேலும் சோதனைகளை எதிர்க்க உங்களால் முடிந்த அனைத்தையும் செய்யுங்கள். கவலைப்பட வேண்டாம். உங்கள் கடின உழைப்புக்கு விரைவில் பலன் கிடைக்கும். புதிய கூட்டணி நண்பர்கள் இன்று உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களது நண்பர்களின் திறன்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மீனம் ராசிபலன். நீங்கள் சமீபத்தில் பதற்றமாக உள்ளீர்கள். உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி தொடர்ந்து கவலைப்பட வேண்டாம். நேர்மறையான சிந்தனை, மேம்பட்ட எண்ணங்கள் மற்றும் நல்ல விஷயங்களில் உங்கள் நேர்மறை ஆற்றலை பயன்படுத்துங்கள். மன அழுத்தம் மற்றும் பதற்றம் உங்களை உண்மையில் பாதிக்கிறது என்பதை நீங்கள் உணரும் நேரம் இதுவாகும். நீங்கள் இதை ஏற்றுக்கொள்வதை விட அதிகமாக சிந்திக்கிறீர்கள். இந்த விஷயங்களை உங்களை மிகவும் கடினமாக்கும். நீங்கள் அது குறித்து சிந்திக்க முயல்கிறீர்கள். அதிகப்படியான சிந்தனைக்கும் கவனம் செலுத்துவதற்கும் இடையேயான இடைவெளியை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும்.